வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் முட்டை சேர்க்காம பஞ்சி போல் நல்ல டேஸ்ட்டாக Eggless sponge cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் இரநூத்தம்பது மில்லி கப்பில் முக்கால் கப் நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துடலாம். நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்கோங்க. அதே கப்புக்கு கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் மைதா மாவு சேர்த்துடலாம். நூற்றி பத்து கிராம் இருக்குது. மாவை அமுக்கி அளக்காமல் நார்மலாக தான் அளந்துருக்கேன். கால் கப் எண்ணெய் ஊற்றிடலாம். எந்த கப்பில் மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் மற்ற பொருளையும் அளந்துக்கோங்க. கால் கப்புக்கு கொஞ்சம் கூட காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிடலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் சோடா உப்பு, அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிடலாம். இதை ரெண்டு மூணு பல்ஸ் ஓட்டிக்கோங்க. கேக் பேனில் சுற்றி எண்ணெய் தடவிக்கோங்க. பேனுக்கு அளவாக பட்டர் பேப்பர் வச்சிடலாம். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா மைதா மாவை எல்லா பக்கமும் தூவி விட்டுக்கோங்க. இப்போ மாவை ஊற்றிடலாம். இதை மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. பேனில் ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கோங்க. மூடி தீயை குறைவாக வச்சு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிருச்சு, திறந்துடலாம். கேக் பாத்திரத்தை வச்சிடலாம். தீயை குறைவாக வச்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் வேக வச்சிடலாம். ரவுண்டாக இருக்கிறதுல ஒரு பேப்பர் வச்சிடலாம். நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒருக்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு, திறந்துடலாம். குச்சியால் நடுப்பகுதியில் அடிப்பக்கம் வர குத்தி பார்த்துக்கோங்க. குச்சியில் ஒட்டலை, கேக் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே நல்லா ஆற வச்சிருங்க. கேக் நல்லா ஆறிருச்சு. கத்தியால் ஓரங்களை சுற்றி எடுத்து விட்டுருங்க. கவுத்திடலாம். பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக Eggless sponge cake சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.